இன்றைய சிந்தனை துளி ரொம்ப முக்கியமான சிந்தனை துளி. அவசரமாக வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் இந்த அவசரம் தேவையா? அதாவது எல்லா லெவல்லையும் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் அவசியம் அவசியம்தான். ஆனால் அவசரம் தேவையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம சிந்தனை துளியில் சிந்திக்கிறோம். அதாவது நீங்கள் பார்த்துருக்கலாம், காலம்பரை எழுந்ததுலேருந்து இரவு உறங்குவது வரை எல்லாம் அவசர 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 அவசரமாக போகிறோமே. Are we enjoying our life how we did? இப்போ 90s kids, 80s kids, 70s kids, கிட்ஸ்ன்னு சொல்ல முடியாது 70s, of course 80s 90s kids இருந்த மாதிரி 2000 இப்போ நெக்ஸ்ட் ஜென்னா ஜென்ஜியா ஜெனரேஷன், நியூ ஜென்ரேஷன் வரைக்கும் இப்போ நம்ம அந்த வாஸ்ட் டிஃப்ரென்ஸை பார்க்குறோம். அதில் வந்து நம்ம தான் மாட்டின்றோம். இப்போ 80s 90s இருக்கவங்க தான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த டிரான்சிஷன். என்னென்னா நம்மளை மாதிரி நடுத்தர வயதினர்கள் 70ஸ்லேருந்து 80ஸ்லேருந்து இருக்கவர்கள்லாம் இப்போ திணற மாதிரி ஆயிடுது வாழ்க்கை. காலம்பரை எழுந்ததுலேருந்து இந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுலேருந்து குழந்தைகள் போய் படிக்கிறதுலேருந்து வந்துட்ட அப்புறம் அவர்களுக்கு ப்ராஜெக்ட்ஸு, வளர்ந்த குழந்தையானா எல்லா குழந்தைக்குமே அவரவர்களுக்கான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சரிதான், நம்மளும் படிச்சுட்டு இருந்தோம், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் எல்லாமே ஒரு பதட்டத்தோடு, ஒரு திருதின்னு சொல்லுவோம்ல, ஒரு அவசரத்தோடு செய்வது தான் ரொம்ப கவலையை தருகின்ற ஒரு விஷயமா இருக்கு. அதாவது சாப்பிட்றா குழந்தைகள் சாப்பிடுகின்றார்கள், சாப்பிடும் பொழுதே மொபைல் இல்லாட்டி டிவியெல்லாம் இப்போ பார்க்குறது எல்லாம் மொபைலே வந்துருச்சுன்னு வச்சுக்கலேன். அப்போது எதை வந்து அவங்க எதை பார்த்து கொண்டு சாப்பிடுகின்றார்கள்? ஒன்று, சாப்பிட்றத நம்ம என்ன சாப்பிட்றோன்றதுல கவனம் இல்லை. நம்ம வந்து வீட்டில் இருப்பவர்கள்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லி அவர்களை சந்தோஷமாக பார்த்து சிரிக்கிறதுக்கு நேரம் இல்லை. சரி, குழந்தைகள் தான் அப்படி இருக்குன்னா நம்மள மாதிரி ஒரு நடுத்தர வயதினருக்கு எப்படின்னா சொந்தக்காரர்களை பார்த்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, நமக்கு நேரம் தான் அவர்களுக்கு நேரம் இல்லை. எல்லாம் இந்த வாட்ஸ்அப்லேயே ஹாய் சொல்லி ஒரு ஃபேமிலி குரூப்பில் ஹாய் போட்டாலே ரொம்ப எதேஷ்டமாக ஆயிடுறது, அது போகிறோம் அது போகிறோங்கிற மாதிரி ஆயிடுது. அது மட்டுமா வந்து இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட விசாரிக்கிறதுக்கு கூட பயமா இருக்குல்ல, என்ன நீ விசாரிச்சிருந்தேன், நான் அந்த கிளாஸ்ல இருந்தேன் இந்த கிளாஸ்ல இருந்தேன், என்னால் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னு சொந்தங்கள் பேசுவது தயங்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. I think you all understand what I am saying. எல்லாருமே அவரவருடைய பர்சனல் லைஃப்ல வந்து they are so occupied. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஏதாவது ஒரு ரீல்ஸ் போயின்னு இருக்கும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை யூடியூப் வீடியோஸ் பார்த்துருப்பாங்க, இல்லை ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் 1-2 மணி நேரம் போகிறதே தெரியாது கணக்கு. ஆனால் நம்ம முகத்தை பார்த்து பேசுறதுக்கோ, நம்ம சமைச்சதை பார்த்து பாராட்டுறதுக்கோ, இல்லை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கோ, இல்லை நம்ம செய்கிற சர்வீஸை சொல்கிறதுக்கோ எதுவாக இருந்தாலும் நேரம் இல்லை. இந்த அவசரம் தேவையா? கண்டிப்பாக நம்ம எல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இது. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு, கண்டிப்பாக இன்னும்.